வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, ஒட்டுமொத்த உலகத்தை உலுக்கிய மரண ஓலம், தோண்ட தோண்ட கிடந்த சடலங்கள். வாங்க என்ன செய்தி என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல்னு பார்க்கலாம். இந்த மழை காலத்துல பெரும்பாலான மலைகள் மலை மலைகள்ல வாழக்கூடிய மக்களுக்கு ரொம்பவே பயங்கரமா இருப்பாங்க. ஏன்னா மலைச்சரிவு ரொம்பவே அதிகமாக ஏற்படும். அப்படி ஒரு நாட்டுல பார்த்தீங்கன்னா மலைச்சரிவு ஏற்பட்டு முன்னூறுக்கு மேற்பட்ட மனிதர்கள் பலியாகி போயிருக்காங்க. இந்த சம்பவம் ஒட்டுமொத்த உலகத்தையும் உலுக்கியுள்ளது. அந்த நாடு எந்த நாடுன்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். கதறும் மக்கள், மரண ஓலம், அள்ள அள்ள சடலங்கள், நீ குனியா நிலச்சரிவில் பலி, எண்ணிக்கை முன்னூறாக உயர்வு. இன்னும் எத்தனை மனிதர்கள் அந்த மண்ணுக்குள்ள புதைந்து கிடக்காங்கன்னு தெரியல. பாப்புவா நியூ குனியா நாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நூறுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்து போனதாக அறிவிக்கப்பட்ட நிலையில இன்று காலை உள்ளூர் ஊடகம் ஒன்று உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூறாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை வெளியான உடனே ஒட்டுமொத்த நாட்டு மக்களையுமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துகிறது. பாப்புவா நியூ குனியான் உள்ள அள்ள அள்ள சடலங்கள் இருப்பதால் அந்த பகுதி முழுவதுமே திரும்புற திசையெல்லாம் மரண ஓலமாக எதிரொலிக்கிறது. நிலச்சரிவில் சிக்கிய மேலும் பலர் மாயமாகி இருப்பதாக அவர்களை தேடி தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பலியானோர் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இதனால் அங்கு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளால் அந்த நாட்டு பிரதமர் பார்த்தீங்கன்னா நேரில் போய் அங்கு என்ன நடந்தது, என்ன அந்த மக்கள் மீட்கப்பட்டார்னா என்று விவாதிச்சுட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தி தான் ஒட்டுமொத்த இல உலகத்தையும் உலுக்கியுள்ளது. நிறைய நாட்டை சேர்ந்த பிரதமர்கள் எல்லாமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. தென் பசிபிக் தீவு நடனான பாபுவா நியூ கினியா தலைநகரம் போர்ட்மோஸ்பிக் வடமேற்கு சுமார் அறுநூறு கிலோமீட்டர் முன்னூத்தி எழுபது மைல் தொலைவில் உள்ள என்கோ மாகாணம் இங்குள்ள சகலம் கிராமத்தில் உள்ள நேர் நேர்ப நேரடி பறி நேற்று அதிகாலை மூணு அளவுல பயங்கரமான நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவில் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை முன்னூறாக உயர்ந்துள்ள நிலையில் மேலும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாக அஞ்சப்படுத்துகிறது. நிலச்சரிவில் புதையுண்டு இருந்தவர்களின் உடல்களை உள்ளூர்வாசிகள் வெளியே எடுப்பது சமூக வலைதளங்களில் வீடியோவாக வெளியாகி மனதையும் வெளிப்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மரண ஓலம் ரொம்பவே அதிகரித்து வருவதால் அந்த நாட்டு மக்கள் ரொம்பவே பயங்கரமாக அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.